ஹலோ மக்களே, Mookatha Muttonsலேருந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு இன்றைக்கி குட்டி ஒரு 50 குட்டி LOAD வருது. அது என்ன விவரம் ஏதுன்றதை பார்ப்போம். இது எல்லாமே நம்ம ஆச்சி குட்டியை, நம்ம முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்ம அறுக்கிறது இல்லை, எல்லாமே நம்ம வளர்ப்பு குட்டியை குட்டி போடுறதுக்காண்டி வச்சுருக்கோம். குட்டிகள் எல்லாமே பாவம் மழையில் நனைஞ்சு ரொம்ப சிரமமாக இருக்குது. குட்டிகள் LOAD வந்திருக்கு. மொத்தம் ஒரு 50-53 குட்டி வந்திருக்கு. இல்லை ஒரு மயிலம்பாடி குட்டிங்க ஒரு 6 கிலோ 7 கிலோ தரத்தில் வந்திருக்கு. குட்டிகள்லாம் இறக்குறாங்க, பார்ப்போம் என்னன்றது. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் இருக்கோம். இங்கே 2 நாளாக கடுமையான மழையாக இருக்குது. புயலின் காரணமாக கடுமையாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் பாவம் ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது புயல்னால தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம சைடு பரவாயில்ல, ஆனால் அங்கிட்டு கடலோர மாவட்டங்களில் அதிகமாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் குட்டியை LOAD ஏற்றிட்டு வர்றதுக்குமே ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் இந்த மழை புயல் நிற்கிற வரையுமே நம்ம இப்போ தொழில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. வந்த குட்டிகளை எல்லாத்தையுமே இறக்கியாச்சு. எல்லாமே பரவாயில்ல, எல்லாமே நல்ல குட்டிகளாக தான் இருக்குது. ஆவரேஜாக ஒரு 7 கிலோ வரும். பெருசும் சிறுசு ரெண்டுமே கலந்து தான் இருக்குது. மொத்தத்துக்கு நம்ம குட்டிகள் எல்லாமே ஆவரேஜாக ஒரு 6.5 கிலோலேருந்து 7 கிலோ வரும். பரவாயில்ல, இந்த டயத்தில் குட்டிகள் நல்ல குட்டியாக தான் இந்த தடவை கிடச்சிருக்கு. இப்போ வந்த குட்டிகளை எல்லாத்தையுமே பிரிக்கிறாங்க. சின்ன ஐட்டத்தை ஃபுல்லாக ஒரு பகுதியிலையும் பெருசு தனியாகவும் பிரிக்கிறாங்க. அப்படி நம்ம பிரித்து விலை பேசும்போது தான் நம்மளுக்கு வந்து விலை சரியாக வரும். நம்ம மொத்தத்துக்கு பேசினா அது சரி வராது. நம்ம பெருசு பெரிய குட்டியை சின்ன குட்டி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விலை பேசும்போது தான் நம்மளுக்கு சரியாக வரும். இப்போ வந்த குட்டிகள் எல்லாத்தையுமே வந்து குறி போடுறாங்க. நம்ம முன்னாடியே வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம குட்டின்றத அடையாளத்துக்காக நம்ம கடையோட கம்பெனி குறி போட்டுறாங்க.
நான் மேல வந்து உங்களுக்கு எவ்வளோ ரொம்ப இருக்கேன் சொல்லியா கீழே சொல்லி நீ என்ன செய்ய மாட்டேன்? நம்ம என்ன செய்யறது? அவரா சொல்லிட்டு போட்டு நம்ம என்ன செஞ்சுக்கிறது?
சொல்லு சொல்லு.
அந்த
இப்போ வந்த குட்டிகள் எல்லாத்தையுமே குறி போட்டு எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆச்சி குட்டியை எல்லாத்தையும் வந்து மொத்தமாக நம்ம மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறாங்க. நம்ம என்ன மழை பெஞ்சாலும் பனி அடித்தாலும் நம்ம ஆடு மேய்க்கிறது வந்து வெளியே போய் தான் ஆகணும். பாவம் ஆடு மேய்க்கிறவங்க எப்போனாலுமே அந்த வேலைக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்போ வந்து கரெக்டாக வந்து ஒரு 11 மணி 11:30 மணி ஆகுது. ஆனால் கிளைமேட்டை பாருங்கள், மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணாலுமே ஆடு மேய்ச்சல் வந்து பற்றிட்டு போய் தான் ஆகணும். ஆடுகள் எல்லாமே மேய்ச்சல் தளத்துக்கு கிளம்பிருச்சு.